அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறை நம்பிக்கையாளனாக பிறந்து இறை நம்பிக்கையாளனாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் மறுமையுடைய வாழ்க்கை ஒன்று இருக்கு அப்படிங்கிறத நாம் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்தான். மறுமையுடைய வாழ்க்கையை பற்றி நாம் நினைக்கும் போது நாளை நம்முடைய மரணத்திற்கு பின்னால் மஹ்ஷர் எனும் மைதானத்தில் இறைவன் நாம் அனைவரையும் ஒன்று கூட்டி இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் செய்த தவறுக்காக நாளைக்கு அன்னைக்கு கூலி கொடுப்பான், தண்டனை வழங்குவான். அந்த மஹ்ஷர் எனும் மைதானம் எப்படி கொந்தளிக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. ஆனா அந்த மஹ்ஷர் எனும் மைதானத்தில் இந்த உலகத்தில் நல்ல அமல்களை செய்து நல்லடியார்களாக வாழ்ந்த நல்லவர்களுடைய நிலை எப்படி இருக்கோ, இறைவன் அந்நாளில் அவர்களை எப்படி கண்ணியப்படுத்துறான் அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. குல்லு நஃப்ஸுன் தாயிக்கத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். இது நாம் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்தான். இவ்வுலகில் இறை நம்பிக்கையாளனாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் என்னைக்காக இருந்தாலும் மரணம் நம்மளை வந்தடையும் அப்படிங்கிறது நாம் தெளிவாக அறிந்த ஒரு விஷயம்தான். இந்த உலகத்தில் நல்ல அமல்களை செய்து இறை நம்பிக்கையாளனாக வாழக்கூடிய ஒவ்வொரு அடியானும் ஆசைப்படக்கூடிய விஷயம் எப்படி இருக்குன்னா, அவனுடைய மரணம் நாளைக்கு நல்லபடியா இருக்கணும். அது இன்னும் சொல்ல போனோம்னா இறைவன் ஷஹீதுடைய மரணத்தை எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்படக்கூடியவன் தான் ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளனாகவும் இருக்கான். ஷஹீதுடைய அந்தஸ்தா, அதாவது மார்க்கத்திற்காகவே போராடி தன்னுடைய உயிரை தியாகம் செய்யக்கூடியவனுக்கு இறைவன் ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுக்கிறான். அப்படி உயிர் தியாகம் செய்தவர்களை நாளை மஹ்ஷர் எனும் மைதானத்தில் எப்படி இறைவன் கண்ணியப்படுத்துறான் அப்படிங்கிறத நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகா நமக்கு விளக்கம் கொடுக்கிறாங்க. நாளை மறுமை நாளில் மஹ்ஷர் எனும் மைதானத்தில் ஒரு கூட்டம் சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு செல்வார்கள். அவர்களை கண்டு அல்லாஹ்வே வியப்படைவான் என்று நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவ்வுலகில் மார்க்கத்திற்காக போராடி தன்னுடைய உயிரை தியாகம் செய்தவர்கள் நாளை மஹ்ஷர் எனும் மைதானத்தில் எழுப்பப்பட்டு அவர்கள் சொர்க்கத்திற்குள் ஒரு கூட்டமாக சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டு செல்வதைக் கண்டு அல்லாஹ்வே வியப்படையக்கூடிய காட்சி நடைபெறும் என்று நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது மட்டுமல்லாமல் இவ்வுலகில் அவர்கள் மார்க்கத்திற்காக போராடி தன்னுடைய உயிரை தியாகம் செய்யும் போது அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த காயத்தோடு அந்த காயத்திலிருந்து வரக்கூடிய அந்த இரத்தம் பீறிட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையிலே அவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்றும், அந்த நிறம் இரத்தத்தோடைய நிறத்தில் இருக்கும், ஆனால் அதன் வாடையோ கஸ்தூரின் வாடையாக இருக்கும் என்று நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மஹ்ஷர் எனும் மைதானத்தில் அனைவரும் ஒன்று கூடியிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இவ்வுலகில் மார்க்கத்திற்காக போராடி மறுமைக்காகவே தன்னுடைய உயிரை தியாகம் செய்தவர்கள் நாளை மஹ்ஷர் எனும் மைதானத்தில் எழுப்பப்படும் போது இறைவன் அவர்களை எவ்வளவு கண்ணியப்படுத்துறான் அப்படிங்கிறத நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன விஷயம்தான் இது. அல்ஹம்துலில்லாஹ், இது போன்ற மரணத்தை இறைவன் நம் அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த உலகத்துல இறைவன் நம்மளை எதுக்காக படைச்சிருக்கான்? அவனை வணங்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் இறைவன் நம்மளை இந்த உலகத்துல படைச்சிருக்கான். அப்படி இறைவனை வணங்குவதற்காக அழைக்கக்கூடிய அழைப்பு தான் பாங்கு. அந்த பாங்கு சொல்பவருடைய நிலை நாளை மறுமை நாளில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அதனுடைய சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒவ்வொருத்தரும் அதுக்காக முந்தி அடிச்சுட்டு போய் பாங்கு சொல்வீங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன இறைவன் அவர்களை கண்ணியப்படுத்துறானா, நாளைக்கு மஹ்ஷர் எனும் மைதானத்தில் அனைவரும் ஒன்று கூடியிருக்கக்கூடிய அந்த சபையில் இந்த உலகத்தில் இறைவனை வணங்குவதற்காக அழைக்கக்கூடிய அழைப்பை கூறியவர் மட்டும் அனைவர் முன்னிலையிலும் தனித்தன்மையோடு கழுத்து நீண்டவராக காணப்படுவார்னு நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப அனைவரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து இறுதி நபி இறுதி மனிதர் வரைக்கும் ஒன்று கூடியிருக்கக்கூடிய அந்த சபையில இந்த உலகத்துல பாங்கு சொல்லி அழைக்கக்கூடிய அழைப்பவர்கள் மட்டும் அந்த மஹ்ஷர் எனும் மைதானத்தில் தனித்தன்மையோடு கழுத்து நீளமாக காணப்படுவார்கள் என்று நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அடுத்து இந்த உலகத்துல எவ்வளவோ நாடு, நிறம், மொழி, இனம் அப்படின்னு சொல்லி பல வகையாக மக்கள் வேறுபட்டு இருந்தாலும் அனைவரும் சமம், அனைவரும் இறைவனுடைய அடிமைகள், அவர்களுக்கு மத்தியில எந்த ஒரு உயர்வு தாழ்வுமே கிடையாது அப்படின்னு சொல்லி மக்களுக்கு கற்பிக்கக்கூடிய ஒரு புனித இடம்தான் மக்கால இருக்கக்கூடிய காபா ஆலயம். தீண்டாமையை உடைத்து மனித ஒற்றுமையை உயிர்ப்பிக்கும் இந்த ஆலயத்தில் உலகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல இருந்து மக்கள் வந்து ஹஜ்ஜு செய்யறதுக்காக அங்க ஒன்று கூடுவாங்க. அப்படி ஹஜ்ஜு செய்யறதுக்காக வரக்கூடிய மக்கள் எப்படி வருவாங்க அப்படின்னா, இஹ்ராம் கட்டின நிலையில தான் அங்க வணக்க வழிபாடுகள், இறைவனுக்காக நம்ம நிறைவேற்றக்கூடிய வணக்க வழிபாடுகளை செய்யறதுக்காக மக்கள் அங்க ஒன்று கூடுவாங்க. அப்படி பல கோடி மக்கள் ஒன்று கூடக்கூடிய அந்த இடத்துல எவ்வளவோ மக்கள் கூட்ட நெரிசல்ல சிக்கி மாட்டி மரணிச்சு போறாங்க. அப்படி மரணிக்க கூடியவர்கள் இஹ்ராம் அணிந்த நிலையிலே ஒரு மனிதன் மரணித்து விட்டால் நாளை மஹ்ஷர் எனும் மைதானத்தில் அந்த மனிதன் எழுப்பப்படும் போது அல்ஹம்துலில்லாஹ் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்ற தல்பியா கூறிக்கொண்டே அந்த மனிதர் எழுப்பப்படுவார் என்று நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
எவ்வளோ பெரிய பாக்கியம் இது! இன்ஷா அல்லாஹ் இது போன்ற பாக்கியத்தை இறைவன் நம் அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. இப்போ நம்ம இந்த வீடியோவோடைய கடைசியில் நம்ம இருக்கோம். இந்த நேரத்தில் யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் இறுதி சமுதாயமான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயமான நமக்கு நாளைக்கு மஹ்ஷர் எனும் மைதானத்துல கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இதை பற்றி நபித்தோழர்கள் மத்தியில நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, நாளை மஹ்ஷர் எனும் மைதானத்தில் அல் கௌசர் எனும் நீர் தடாகத்தில் நான் இருக்கும்போது என்னுடைய சமுதாய மக்கள் வருவாங்க. அந்த நேரத்துல ஒரு மனிதர் தன்னுடைய ஒட்டகத்தை விட்டுட்டு பிறருடைய ஒட்டகத்தை விரட்டுவது போல சிலரை நான் விரட்டுவேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நபித்தோழர்கள், யா ரசூலுல்லாவே, அந்த நேரத்துல எங்களை நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்வாங்க, அந்த நாள்ல யாருக்குமே இல்லாத அடையாளம் உங்களுக்கு இருக்கும். இந்த உலகத்துல நீங்கள் உழு செய்ததன் காரணமாக உங்களுடைய உறுப்புகள் பிரகாசமாக இருக்கும். அதை வச்சுதான் நான் கண்டுபிடிப்பேன். அதுலயும் சில மனிதர்கள் என்னை விட்டு தடுக்கப்படுவாங்க. அப்போ நான் இறைவன் கிட்ட, இறைவா இது என்னுடைய தோழர்கள்னு நான் கேட்பேன். அப்போ ஒரு வானவர் என்கிட்ட வந்து, இவர் உங்களுக்கு பின்னாடி நீங்க சொல்லாத விஷயத்தெல்லாம் புதுசு புதுசா உருவாக்குனாருங்கிறது உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி என்கிட்ட கேட்பாங்கன்ற விஷயத்த நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகா எடுத்துரைக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ பெரிய பாக்கியம். ஆதம் இருந்து இனி இறுதி மனிதர் வரைக்கும் ஒன்று கூடி இருக்கக்கூடிய அந்த நேரத்துல எந்த ஒரு சமுதாய மக்களுக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் இறுதி சமுதாயமான நமக்கு இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக நாம் செய்யக்கூடிய அந்த உழுவிற்காக நாளை மஹ்ஷர் எனும் மைதானத்தில் அல் கௌசர் எனும் நீர் தடாகத்தில் நாம் வரும்போது நம்முடைய உடல் உறுப்புகள் பிரகாசமாக இருக்கும். அதை வைத்துதான் இது என்னுடைய சமுதாய மக்கள் என்று சொல்லி நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளே கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பாக்கியம் இது. ஆனா அதே நேரத்துல அவர்களுக்கு பின்னாடி அவர்கள் சொல்லாத புதுசு புதுசா உருவாக்கக்கூடிய மக்களை அவர்களை விட்டே தடுப்பான் இறைவன் சொல்லி அதையும் இந்த நேரத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் மனசுல வச்சு நாளைக்கு மஹ்ஷர் எனும் மைதானத்தை பத்தி நம்ம எவ்வளவோ விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கோம். அந்த நேரத்துல இறைவன் வழங்கக்கூடிய எவ்வளவோ தண்டனைகளை பத்தி நம்ம படிச்சிருக்கோம். அந்த மஹ்ஷர் எனும் மைதானம் எப்படி கொந்தளிக்குன்ற விஷயத்தை பத்தி நம்ம அறிஞ்சிருக்கோம். அதே நேரத்துல இந்த உலகத்தில் நல்ல அமல்களை செய்து நல்லடியார்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் இறைவன் எவ்வளவு அழகாக கண்ணியப்படுத்தி அந்த நாள்ல எழுப்புறாங்கிறதையும் நம்ம இந்த உரையில பார்த்திருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற மரணத்தை இறைவன் நம் அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிந்து நாளை மஹ்ஷர் எனும் மைதானத்தில் இது போன்ற கண்ணியங்களை இறைவன் நமக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.